பேரன்பு மிக்க தமிழ் சான்றோர்களே, அருமை நண்பர்களே, நூற்றி எழுபத்தொன்பதாவது நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி தான் நூற்றி எழுபத்தொன்பதாவது நிகழ்ச்சி தான் சிறப்புமிக்க நிகழ்ச்சி. ரெண்டு தமிழ் செல்வங்கள், ஒன்று செல்வராணி, ஒன்று செல்வ சு சுகன்யா. ரெண்டு செல்வமும் ரெண்டு பேரை பற்றி சொன்னது மிகப்பெரிய சிறப்பு. அது எத்தனை பேருக்கு தெரிய போகுதுங்கிறது தான் எனக்கு ஆதங்கம். சோமசுந்தர பாரதியை பற்றி அம்மா அவர்கள் அருமையாக இன்னும் தெம்போடு பேசுவாங்க. பத்து நாளாக உடம்பு சரியில்லை, பேசி முடித்து மயக்கம் வந்துட்டு அந்த அளவுக்கு அருமையாக தயார் பண்ணார்கள். யார் இந்த சோமசுந்தர பாரதி? மதுரைக்கு போகிறீர்கள், மதுரைக்கு போகிறீர்கள், பழங்கானத்தம் என்று ஒரு ஊர் இருக்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மதுரையில் தமிழ் மாநாடு நடத்துகின்ற பொழுது அந்த சோமசுந்தர பாரதிக்கு அங்கே சிலை வைத்துள்ளார். ஏன் வச்சாருன்னு இதுவரைக்கும் யாரும் கேட்கலையா. அப்ப அவர் எவ்வளவு பெரிய பணி பண்ணியிருக்கார் அம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் தெரிய வேண்டாமா ஐயா? எவ்வளவு பணி சோமசுந்தர பாரதி. பாரதியார் தான் எட்டயபுரம்னா சோமசுந்தர பாரதியார் எட்டயபுரம். அந்த எட்டயபுரத்து அம்மா செல்வராணி அம்மா அருமையா பேசுது. இது எத்தனை பேருக்கு வெளியே தெரிய போகுது? தெரியணும். தமிழுக்கு பாடுபட்டவர்கள் எப்படி? அதே போல அம்மா செல்வராணி மறைமலை அடிகள், பெருங்களத்தூருக்கு அடுத்த ஆக்கில் மறைமலை அடிகள்னு ஒரு நகர் இருக்கு. இந்த ரயில் ரயில் அடிக்கு மறைமலை நகர்னு இருக்கு. அப்ப அவர் என்னெல்லாம் பண்ணாங்கிறத இந்த அம்மா சொல்லியிருக்கு. இது எத்தனை பேருக்கு வெளியே போய் தெரிய போகுது? இந்த நிகழ்வுகளெல்லாம் தமிழ்துறை, கல்லூரியில் இருக்கிற தமிழ்துறை, பல்கலைக்கழகங்கள் இருக்கிற தமிழ்துறை அந்தந்த மாதம் பிறந்த தமிழ் சான்றோர்களை மாணவர்கள் மத்தியில் எடுத்து வைத்தால்தான் தமிழ் வளரும் அல்லது பாதுகாக்கப்படும். சும்மா விழா நடத்தி விழா நடத்தி விழா நடத்தி இந்த அம்மா இதெல்லாம் கல்லூரியில நடக்க வேண்டிய நிகழ்வு. இந்த மாதம் இங்க நடந்தது என்றால் கல்லூரியில் இருக்கிற தமிழ் துறை அதை செய்திருக்க வேண்டும். பேராசிரியர் கிருஷ்ணன் அவர்கள் சொல்வார்கள், மனோன்மணியம் பல்கலைக்கழகம் செய்ய வேண்டிய வேலையை தமிழ் முழக்கம் செய்கிறது என்று சொல்வார். உணர்ச்சி வரணும் ஐயா தமிழுனா.
இந்த அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பேசிட்டு பேச்சை முடிச்சிட்டு மயக்கம் வருதுன்னா எந்த அளவுக்கு இருக்கணும். ஆகவே தயவு செய்து நான் கேட்டுக்கொள்கிறேன், கல்லூரிகளில் பல்கலைக்கழகங்களில் இருக்கிற தமிழ்துறையும் அந்தந்த மாதம் நடத்துவதற்கு நாம் எல்லோரும் கல்வித்துறைக்கு, உயர்கல்வித்துறைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அடுத்து எனக்கு வந்த தலைப்பு ஒரு புது தலைப்பு, காமராஜ். இப்போ தான் போன இந்த மாதம் தான் பதினஞ்சாம் தேதி பிறந்த நாள் விழா நடந்தது. ஐம்பது ஆண்டு இறந்து அவர் ஐம்பது ஆண்டு ஆயிற்று. அணையை கட்டினார், பள்ளிக்கூடத்தை கட்டினார், இதான் சொல்லுதோம். அதில் போட்டிருக்கு தமிழ் தொண்டு ஆற்றிய காமராஜ். அது என்னையா தமிழ் தொண்டு? கொஞ்சம் யோசிக்கணும். இப்படி ஒரு தலைப்பா? ஏன்னா அவர் தமிழுக்கு துரோகம் செய்தார் என்பதற்காக தோற்கடிக்கப்பட்டார். தமிழுக்கு அவர் துரோகம் செய்தார், இந்திக்கு ஆதரவாக இருந்தார். ஆகவே மாணவ செல்வங்கள் எல்லாம் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஒரு மாணவனால் தோற்கடிக்கப்பட்ட காமராஜ். இன்னைக்கு ஐம்பது வருஷம் கழிச்சு புகழப்படுகிற காமராஜ். ஐம்பது வருஷம் கழிச்சு, ஐம்பது வருஷம் கழிச்சு. இது ஏன் தமிழ்? நான் சொன்ன நிறைய, நானும் அதை உங்களுக்கு இன்னொரு ஏழு நிமிஷத்தில் முடிச்சிருவேன். அப்படி என்னையா தமிழ்? சேர சோழ பாண்டியர்கள் காலத்தில் முதல் சங்கம், கடைச்சங்கம், இடைச்சங்கம், சங்கம் வளர்த்த தமிழ். அம்மா செல்வராணி அம்மா இன்னொன்னு அருமையா சொன்னாங்க. யாழ்ப்பாணம்னு எனக்கு இது வரைக்கும் புரியல. யாழ்ப்பாணத்தை பத்தி சொல்லிட்டேன். யாழ் என்ன வேலை? இதெல்லாம் மாணவர்கள் கேட்க வேண்டாமா ஐயா? நீங்கள் நானும் வயதான காலத்தில் இதை கேட்டு நமக்கு என்ன பயன் தான் எனக்கு சிந்தனை ஓடுது. எனக்கு சிந்தனையே அப்படிதான் போகுது. நம்ம கேட்டு கேட்டு அழுத்து அழுத்து போயாச்சு. தெரிஞ்சவங்களே வாரம், தெரிஞ்சவங்களே பேசுதோம், தெரிஞ்சவங்களே போறோம். இது ஒரு புது யுத்தியை கண்டுபிடிக்க வேண்டும். ஆக அந்த தமிழ் இப்படி போய் பிறந்த நாட்டை பலரும் வடநாட்டுக்காரன், வட தென்புலத்துக்கா வடபுலத்துக்காரர்கள், வடபுலத்துக்கா களப்பிரர்கள், யாதவர்கள், திருமல நாயக்கர்கள், பல்லவர்கள், இவர்களெல்லாம் ஆண்டபோது தமிழ் ஓங்கி வாழ்ந்திருக்கிறது, இலக்கியம் படித்திருக்கிறார்கள். அறுபத்தி மூணு நாயனார்கள், நால்வர், அவர்களிடம் இல்லாத தமிழா?
ஆழ்வார்கள் என்ன தமிழ்! அவர்கள்லாம் எந்த கல்லூரிகளிலாவது பல்கலைக்கழகத்திலாவது படித்தா எழுதினார்கள்? அவர்களுக்கு வந்த ஞானம், திண்ணை பள்ளிக்கூடத்தில் படித்த ஞானம், சொல்லிக் கொடுத்த குரு சொல்லிக் கொடுத்த குருனுடைய சொல்லிக் கொடுத்த ஞானம் அவர்களுக்கு இயற்கையாகவே வந்திருக்கிறது. அந்த தமிழ் ஏழாம் நூற்றாண்டில் திருநாவுக்கரசர், ஏழாம் நூற்றாண்டில் திருநாவுக்கரசர், ஒரு பதினேழாம் நூற்றாண்டில் நம்ம சிறுவைகுண்டத்தில் பிறந்த குமரகுரு சுவாமிகள் தமிழ். இங்கேயா தமிழை வளர்த்தார்? காசில போய் தமிழ் வளர்த்தார். அதுக்கு பக்கத்துல இந்த பக்கம் நம்மாழ்வார், எட்டாபுரத்து பக்கத்தில் இன்னொன்னு இருக்கு ஒட்டநத்தம். அவர் குரல் குரலை பற்றி ஒரு பாட்டு பாடியிருக்கார். ஜெகவீர ராமபாண்டியனார், குமரேச வெண்பா பாடியவர். அவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் வழியில் வந்தவர். குமரு புலவர் சீராபுராணம், அவருக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்த கடிகை முத்துப்பிள்ளை அவர்கள். என்ன தமிழ்யா அந்த தமிழ்! பதினேழாம் இப்படி வந்து தெலுங்கர்கள் காலத்தில் தெலுங்கு ஆதிக்கம் வடபக்கத்தில் வந்த உடனே அந்த தமிழை தமிழகத்தில் நிலைத்து நிறுத்தியவர் அரியநாயகபுரம் அரியநாய முதலியார் அவர்கள். இப்படிலாம் தமிழ் வளர்ந்து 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 கடைசியில் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியிலையும் தமிழ் வளர்ந்தது. மதம் பரப்ப வந்த வீரமாமுனிவர், மதம் பரப்ப வந்த கால்டுவெல் ஐயர், மதம் பரப்ப வந்த ஜி யு போப், மதம் பரப்ப வந்த கலெக்டர் எல்லிசன் போன்றவர்களெல்லாம் தமிழை படித்து ருசிச்சு என்னை தமிழ் மாணவன் என்று என் கல்லறையில் எழுதுங்கள் என்று சொன்னார் ஜி யு போப். அவர் பேரில் கல்லூரி இருக்கிறது. ஆகவே இந்த தமிழ் பிறருடைய ஆட்சியிலெல்லாம் தமிழ் வளர்ந்திருக்கிறது. ஆனால் நாடு சுதந்திரம் கிடைப்பதற்கு முந்தி நீதி கட்சி ஆட்சியில் பள்ளிக்கூடத்தில் ஆங்கிலம்தான் பயிற்று மொழி இருந்ததினாலே தமிழுக்கு சில ஆபத்து வந்தது. அதனாலே முப்பத்தி ஏழுக்கு முன்னாடி பட்ஜெட், வரவு செலவு பட்ஜெட், பட்ஜெட் என்கிற வடமொழி வார்த்தை தான் இருந்தது. அதை தமிழில் வரவு செலவு திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜ். அவருக்கு தமிழுக்கு தமிழ் துரோகி. தமிழ் பள்ளிக்கூடங்களை உருவாக்கினார். தமிழ் கல்லூரிகளில் தமிழ் பயிற்சி மொழியை உருவாக்கினார். படிக்கத்தான் ஆள் போல அப்பமே இப்படி நிறைய இருக்கு, நிறைய நிறைய சொல்லதுக்கு நிறைய இருக்கு. அதுல ஜி ஆர் தாமோதரன் பெரிய துணைவேந்தர், கோயம்புத்தூர்காரர் ஜி ஆர் தாமோதரன், கலைக்கதிர் பத்திரிகை ஆசிரியர். அறிவியலோடு தமிழோடு இருக்கிற ஒரு பத்திரிகை கலைக்கதிர் ஜி ஆர் தாமோதரன். இன்னைக்கு அதை யாரும் படிக்கல. செந்தமிழ் செல்வி என்கிற அருமையான தமிழ் இலக்கிய பத்திரிகை இன்னைக்கு அது வருதா? வரல. அப்ப தமிழ் இல்ல. பட்டிமன்ற தலைவர்கள் தமிழ் இருக்குன்னு வாங்கி கத்துதாங்க, வாங்கி கத்துது. இப்போ பள்ளிக்கூடத்துல எங்க இருக்கு? இப்ப மறைமலையடிகளுடைய ஆங்கில வார்த்தை, சமஸ்கிருத வார்த்தை சொன்னா இப்ப எல்லாம் சேர்ந்து லஞ்சு சாப்பிட்டாச்சாங்க. இவாளே டாபிக்குங்க. இப்போ சான்ஸ்கிரிட் கலந்து இப்போ பேரு அருமையான பேரை வேதாசலம் மறைமலை அடிகள்னு வச்சிருக்காருன்னா இவன் தினேஷ் சிங்கா, சுரேஷ் சிங்கா, பகேஷ் சிங்கா, என்னடா பேர் வச்சுங்க, அபிகேஷ் சிங்கா, என்னதான் பேரு தெரியல, என்ன பேருன்னு எனக்கும் புரியல. இதுக்கு பேரு தமிழ்நாடு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆக இந்த தமிழை பாடத்திட்டத்தில் வச்சு பயிற்று மொழி வச்சு அதுக்கு காமராஜ் செய்து அந்த பயிற்று மொழி வச்சு சரி சொல்லிக் கொடுக்கணும். அவர் காப்பாற்றி தமிழ் பயிற்று மொழி பாடமொழி எல்லாம் இருக்கணும்னு இந்த சோமசுந்தர பாரதி பட்டிருக்க பாடு கொஞ்சமா நெஞ்சமா. அப்போ ஆங்கில ஆட்சி, அப்போ தமிழ் பள்ளிக்கூடத்தில் இது. அப்போ ஒரே பள்ளிக்கூடம், ஒரே பள்ளிக்கூடம் தான் எஸ்எஸ்எல்சி, தமிழ் பாடமொழி பயிற்சி மொழி. அடியே நான் தான் படித்தேன். என் அன்னை தமிழ் தந்த தமிழ் ஒன்று வரலாறுன்னாரு. இந்த ரெண்டும் படித்தா வேலையாவது கிடைக்குமா? தமிழ் படித்தவனுக்கு பூரா அறநிலைத்துறையில வேலை கொடியா தமிழ் படிப்பான். வரலாற்று படி, தொல்லியல் துறையில வேலை கொடுக்கணும். ஆர்டர் போடுன்னு சொல்ல மாட்டேக்கான். இப்போ என்கிட்ட இங்க ஒரு செய்தி ஒன்று இருக்கு. தமிழ் வழி கல்வி கேரளாவில் கேரளாவில் அந்த பக்கத்தில் இருக்கிற குமுளி, தேக்கடி, தேவிகுளம், திருவனந்தபுரம், பாறசாலை, பாலக்காடுக்கு அந்த பக்கம்லாம் தமிழ் வழி உள்ளவர்கள் அங்கு படிக்கிறார்கள். அங்க இருக்கிற தமிழ் மக்கள் கேரள அரசாங்கத்திடம் போராடி பத்தாவது வகுப்பு வரைக்கும் தமிழ் பயிற்று மொழி கேரளாவில் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். இப்போ பிளஸ் ஒன் பிளஸ் டூ அங்கே இருக்கு, அங்க தமிழ் கிடையாது. இவன் இங்கிலீஷ்லேயோ அல்லது மலையாளத்திலேயோ பிளஸ் ஒன் பிளஸ் டூ படித்ததுக்கு அப்புறம்தான் இவன் தமிழ் தேர்வு எழுத முடியும். சோமசுந்தர பாரதி யார்கிட்ட படித்தார்? மறைமலையடிகள் யார்கிட்ட படித்தார்? எவ்வளவு பெரிய வித்துவான்கள் படித்தார்? எவ்வளவு பெரிய வித்துவான்! இந்த வித்துவான்கள்லாம் யாரு? மா மகா வித்துவான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை. மீனாட்சிசுந்தரம் பிள்ளைகிட்ட படித்த உவேசா, உவேசாட்ட படித்த தெப்போ மீனாட்சி சுந்தரனார், அவங்கள்ட்ட படித்த குமரி அனந்தன், அவங்கள்ட்ட படித்த பழ நெடுமாறன், அவங்கள்ட்ட படித்த திக தலைவர் கி வீரமணி போன்றவர்களெல்லாம் இன்றும் தமிழ் புலமையோடு பாண்டித்யத்தோடு இருப்பதற்கு காரணம் அந்த தமிழ் வித்துவான்களிடம் படித்தார்கள். இங்கே ஒருத்தர் இருக்கார், சொற்சுடர் சேரை பாலகிருஷ்ணன், தமிழ் வித்துவான். இங்கு வருகிறவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் இந்த தமிழை ரசித்து சுவித்து சுவைத்து இன்புற்று இருக்கிறார்கள். இளைஞர்கள் யாரும் மாணவர்கள் வருவதில்லை. இதற்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ் முழக்க பேரவை சார்பாக அந்தந்த மாதம் பிறந்த தமிழ் சான்றோர்கள். இன்னொருத்தர் கூட இருக்காரு, சூரியநாராயண சாஸ்திரி. அவரும் இந்த மாதம் தான் பிறந்து, போன போன மாதமா இந்த மாதம் தெரியல, பரிமார் கலைஞர். இங்கே சோமசுந்தர பாரதியை பற்றி இவங்கெல்லாம் சொன்னதெல்லாம் நீங்கள் தயவு செய்து நீங்கள் கொஞ்சம் பேராசிரியர் அவர்களே, சிண்டிகேட் உறுப்பினர் அவர்களே, மற்றுமுள்ள தமிழ் அன்பர்களே, அருமை முத்துகிருஷ்ணன் அவர்களே, அருமை முருகன் அவர்களே, உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கல்லூரிகளில் அந்தந்த மாதம் தமிழ் தொண்டு ஆற்றிய, தமிழுக்காக பாடுபட்ட என் சித்தப்பா திவான் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு புதையல் வேணும்னா நான் தேடலாம், அந்த புதையல் எங்க திவான்கிட்ட கிடைச்சிரும். அதனால அவருடைய புத்தகத்தை பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அரசு உடைமையாக்கி அவருடைய புத்தகத்தை போட்டிருக்கு. சென்னையிலிருந்து மிகப்பெரிய ஆளு. ஆகவே தமிழ் சாகாமல் இருக்க நம்ம பாரதி மெல்ல தமிழ் அது ஒன்று, அது அதெல்லாம் இன்னும் சொல்லுவேன். நீங்கள் கட்டாயம் கட்டாயம் ஒன்றாவது வகுப்பிலிருந்து பத்தாவது வகுப்பு வரைக்கும் தமிழ்தான் பயிற்று மொழி இருக்க வேண்டும் என்கிற நிலை வராதது வரைக்கும் நல்ல தமிழ் ஆசிரியர்கள், நல்ல தமிழ் ஆசிரியர்களுக்கு எங்க போக? அப்ப ராபி சேது பிள்ளை இருந்தாரு, காசு பிள்ளை இருந்தாரு, ஆய்வாளர் வையாபுரி பிள்ளை இருந்தார், பக்கத்தில் இருக்க பூர்ணிங்கம் பிள்ளை இருந்தார். இவங்கெல்லாம் சென்னைக்கு போய் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் சென்னை பல்கலைக்கழகத்திலும் வித்துவான்களுக்கு நாலு ஆண்டுக்கு உண்டான பாடத்திட்டத்தை அமைத்து கொடுத்து அவர்களிடம் வித்துவான் படித்தவர்கள் தமிழ் சொல்லிக் கொடுத்ததுனாலே சேரை பாலகிருஷ்ணன் இன்னைக்கு ஒரு அருமையான சொற்பொழிவாளராக இருப்பதற்கு காரணம் அவருக்கு சொல்லிக் கொடுத்த வித்துவான். இதுதான் முக்கியம். இப்ப எந்த வித்துவானை நீங்க போய் தேடுவிய? கொஞ்சம் யோசிங்க சார். எந்த வித்துவான் எந்த கல்லூரியில போய் தமிழ் இருக்கு? எங்க தமிழ் மன்றம் கூடுதா? தமிழ் இலக்கிய மன்றம் கூடுதா? யோசிச்சு பாருங்க. ஆகவே தமிழை காப்பாற்ற வேண்டும், தமிழ் பாடமொழி பயிற்று மொழி வர வேண்டும். அந்த காலத்தில் வெள்ளக்காரன் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல பாண்டித்துரை தேவர் செந்தமிழ் கல்லூரியை உருவாக்கினார். அப்படி நிறைய இருக்கு தருமபுரம் ஆதீனங்கள். நம்ம ஆதீனம் பூரா தருமபுரம் ஆதீனம். தருமபுரம் ஆதீனத்துக்கு போயிருந்தேன். எங்க ஐயா வள்ளிநாயன் தான் கூட்டிட்டு போனார். தமிழ் கல்லூரின்னு இருந்தது. அதை அழிச்சிட்டு கலை மற்றும் அறிவியல் கல்லூரின்னு மாத்தியாச்சு. அது வேணும். அது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு கட்டாயம் வேணும். தமிழ் இல்லையே. ஐயா காளிமுத்து ஐயா வந்திருக்கிறீர்கள், ரொம்ப மகிழ்ச்சி. ஆக தமிழ் வேணும், தமிழ்ல புலமை வேணும், தமிழ்ல பாண்டித்து வேணும், தமிழ்ல நீதி போதனை வகுப்பு நடக்கணும். ஒரே கல்வியை சொல்லி கொடுத்து நல்ல வித்துவான்களுக்கு வித்துவானாக்கி, அப்பமெல்லாம் வித்துவான் வந்து படிக்கிறதுக்கெல்லாம் கஷ்டப்பட்ட நேரம். உணவு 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 உறைவிடம், உதவித்தொகை உதவித்தொகை. ஆமாம், அது இங்கிலீஷில் சொல்லப்படாது, ஸ்டைபண்டுன்னு சொல்லப்படாது தான் உதவித்தொகைக்கு இவ்வளோ நேரம் நம்மளே கலப்படம் வந்து சொல்ல வேண்டிய சூழல் வந்துடப்படாதுங்க. தான் யோசிச்சு யோசிச்சு சொல்ல வேண்டியிருக்கு. ஆக உதவித்தொகை இவ்வளவும் கொடுத்தாங்க. காமராஜ் என்ன பண்ணார்னா, நான் படிக்கும்போது பதினெட்டு ரூபா உதவித்தொகை கொடுத்தாரு. எங்கள் அண்ணன் ஒரு பன்னெண்டு ரூபா அனுப்புனான். ரெண்டையும் சேர்த்து முப்பது முப்பது ரூபா, சாப்பாடு இருபது ரூபா, மீதி பத்து ரூபா செலவுக்கு. அப்படி தான் அடியேன்னு படித்தேன். ஆகவே தமிழ் விழிப்புணர்வு, நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய தமிழனுடைய கலாச்சாரம் பண்பாடெல்லாம் பழையபடி போற்ற வேண்டுமானால் தமிழ் வழி கல்வி வந்து பத்து வயதில் நீதி போதனை வகுப்பெல்லாம் நடத்தினால் தமிழ் கலாச்சாரம் ஓங்கி வளரும். பழைய கலாச்சாரத்தை கொண்டு வருவதற்கு நீங்கள் எல்லோரும் துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.